முசீபத்து எங்கே பள்ளிக்கு வர்றது? நல்ல பயானம் மிஸ் பண்ணிவிட்டு அவரை கதைச்சி திருப்பி எடுக்கணும். அதை கட்டிங்க ஆடியோ இதை எடுக்கணும். இந்த எய்ட்ஸ் சம்மந்தமாகலாம் இப்போ நல்லா பேசியிருக்கிறார். விபச்சாரம், எய்ட்ஸு, நல்ல தலைப்பு உண்டு. சி ரைட். ஆ ஓ இப்போ இது மட்டும்தான். தன் பெரிய அளவில் இல்லை, தனக்கு ஏற்ற அளவுக்கு ஃபார்ம் மட்டும். ஆனமெல்லாம் லீஸ் தானே பிரச்சனை. மழை பெய்யுது, தூரல். மழை தொடங்கிடுச்சு. இன்னும் 20 நிமிஷம் கிடக்கு வாங்க.
நல்லா ஜூம் பண்ணி எடுங்கப்பா, ஜூம் பண்ணி.
இன்னும் ஒரு 15 நிமிடங்களில், 16 நிமிடங்களில் அஸர் தொழுகைக்கான அதான் நேரலை ஒளிபரப்பு செய்யப்படும். இணைந்திருங்கள். நல்ல கிளைமேட்டாக இருக்குது இன்றைக்கி பாருங்கள். பள்ளியை சூழ்ந்த பகுதியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கிளைமேட் செம்மையாக இருக்குது. அசர் நேரம் சுபகுடைய நேரத்தில் எப்படி குளுமையாக இருக்குமோ அது மாதிரி குளுமையாக இருக்குது அசருக்குரிய நேரம். வெயிலே இல்லை, மழைக்கான வானிலை மிக துல்லியமாக இருக்கும் வானிலைகள். மழை காலங்களில் அப்படியே கருப்பாக இருக்கும் மேகங்கள் பாருங்கள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் அசர் தொழுகைக்கான நேரலையில் இணைந்து கொள்ளலாம். பிஜேபி காங்கிரஸ் என்ன ஆட்சியில் விலைவாசி கடும் உயர்வு, ஜிஎஸ்டி அதிகம், அரிசி பருப்பு மிளகு மிளகாய் ஜீரகம் ஆயில் ETC விலை ஒரு மாதத்திற்கு 3 மடங்கு, பெண்கள் கடும் கோபம், பெட்ரோல் டீசல் விலையில் வேட்டு. கிறிஸ்தபர் குமாரன் கண்டிப்பாக பிரதர், இதை வாசிச்சே விட்டுருக்குறோம். பிஜேபி காங்கிரஸ் ஆட்சியில் விலைவாசி கடும் உயர்வு, ஜிஎஸ்டி அதிகம், அரிசி பருப்பு மிளகு மிளகாய் ஜீரகம் ஆயில் ETC விலை ஒரு மாதத்திற்கு 3 மடங்கு, பெண்கள் கடும் கோபம், பெட்ரோல் டீசல் விலை வேறு வேட்டு. பெட்ரோல் விலை வேறு, இதில் வேட்டு. கண்டிப்பாக ப்ரோ வாசிச்சே விட்டுருக்குறோம். ஆதரவு தாங்க, சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள்.
பறவைகள் வந்து நிற்கிது. பிஜேபி இந்தியாவை ஆண்டு கிழிச்சது தான் தெரியாமல் கிடக்குதுன்னு. பிஜேபி எல்லாம் ஒரு கட்சின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதில் வேற வெத்து சவடால் அண்ணாமலை வேற என்ன. நாங்கள் அடிக்கடி உங்கள் நியூஸ் அடிக்கடி பார்க்குறோம். நாங்கள் Srilanka வில் இந்தியா நியூஸ் தான் அதிகமாக நாங்கள் பார்ப்போம். அப்போது தெரியும் இந்த கூத்தெல்லாம் இந்த குளறுபடியெல்லாம் தெரியும். Srilanka வில் எப்படி கிரைசஸ் இருக்குதோ அதே மாதிரி தான் இந்தியாவிலையும் இதே பிரச்சனை இருக்குது. இந்தியாவில் மட்டும்தானா இலங்கையில் மட்டும்தானா இந்த பிரச்சனைன்னு பார்த்தா இல்லை, எல்லா நாடுகள்லையும் இதே பிரச்சனை தான் இருக்குது. நாடளாவிய ரீதியில் இது தொடர்ச்சியாகவே இருந்து கொண்டிருக்குது. எது? இந்த ஊழல், ஊழல் அரசு, ஊழல் அரசாங்கம்ன்றது எல்லா இடத்துலையும் இருக்குது. என்ன ப்ரோ செய்கிறது? உங்கள் ஆதங்கத்தை நீங்கள் காமெண்ட் வாயிலாக போட்டு விட்டீங்க. இந்த நேரலை அதுக்குரியதே இல்லை, தொழுகைக்கான நேரலை. இருந்தாலும் நீங்கள் போட்டதை வாசிக்கணும். நிச்சயமாக நல்ல ஒரு பதிவு தானே தந்திருக்கிறீங்க. நேரலையில் எவ்வளோ பேர் வந்து போவாங்க, அவங்களும் பார்வைக்கு போயிடும் இல்லை. கண்டிப்பாக நிச்சயமாக அதுக்காக வேண்டி நாங்கள் வாசித்து விட்டுருக்குறேன். இன்னும் 12 நிமிடங்களில் அஸர் தொழுகைக்கான நேரலை இடம்பெறும் இன்ஷா அல்லாஹ். நாளொன்றுக்கு 5 முறை அதான் நேரலை ஒளிபரப்பு செய்கின்றோம் எமது சேனலின் ஊடாக. நிச்சயமாக அனைத்து நண்பர்களும் நேரலையில் இணைந்து ஆதரவு தந்து கொண்டிருக்கின்றீர்கள் இந்த செயற்பாட்டுக்கு. இது மட்டுமல்லாமல் வாராந்த ஜும்மா பயன்களையும் நேரலை செய்கின்றோம். ஜனாசா நல்லடக்கத்தின் போது பிரத்யேகமான பயான் நிகழ்ச்சிகள் அவற்றையும் நாங்கள் நேரலை செய்கின்றோம். மேலும் விசேட பயான்கள், இஜ்திமா போன்ற நிகழ்வுகளையும் நேரலை செய்து கொண்டு வருகின்றோம். மற்றும் குறும் வீடியோக்கள் மூலமாகவும் தகவல்களை தருகின்றோம். அதிகப்படியான நேரலை காட்சிகள் தந்து கொண்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இணைந்து கொள்ளுங்கள். தொழுகையை ஞாபகப்படுத்தும் முகமாகவே அதிகமான நேரலைகளை நாங்கள் தந்து கொண்டிருக்கிறது. என்று சொன்னால் அந்த யூடியூப் தளத்தில் வந்து நிறைய இளைஞர்கள், வாலிபர்கள், அது மட்டும் இல்லாமல் முதியோர்கள் கொண்டு பாவிக்கிற ஒரு தவிர்க்க முடியாத ஒரு தளமாக யூடியூப் தளம் இருக்கிறதால அதன் ரீல்ஸ் மெத்தடில் ஒவ்வொரு க்ரோலும் உருட்டும் போதும் அதுக்குள்ளே எத்தனையோ பேர் வந்து போகிறீங்க. அந்த நேரங்களில் தொழுகையை ஞாபகப்படுத்துறதால நிச்சயமாக ஒரு சிறிய எண்ணமாவது வரும், தொழுகை சம்பந்தமான எண்ணம் வரும். அந்த நல்ல நோக்கத்தை கொண்டு தான், அந்த எண்ணத்தை கருத்தில் கொண்டு தான் இந்த செயற்பாட்டை நேரலையில் செஞ்சு கொண்டு வாரது. நிச்சயமாக தன்னை மறந்து கூட நேரலையில் யூடியூபில் நிகழ்ச்சிகளில் இருந்து கொண்டிருக்கலாம். அந்த நேரங்களில் இவ்வாறான தகவல்கள் அதே தளத்தில் வரும்போது ஒரு சிறிய அளவேனும் தொழுகைக்கான நேரம் வந்து விட்டது என்ற அச்ச உணர்வு தோன்றி மனம் மாறலாம், மனம் வருந்தலாம், அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்கலாம், தொழுகையின்பால் விரைந்து கொள்ளலாம். இது போன்ற இதர நல்ல காரியங்களுக்காக மட்டுமே இந்த நேரலைகள் நாங்கள் கொண்டு வரோம். உலக தேவைக்காக அல்ல இந்த நேரலை. மறுமை வாழ்க்கைக்கான தேவையை பூர்த்தி செய்வதற்காகவே அதிகப்படியாக தொழுகை மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்கின்றது. நிச்சயமாக தொழுகை எல்லா தீய கெட்ட குணங்களையும் அழித்துவிடும், நன்மையின் பால் கொண்டு செல்லும், சுவனத்தின் பால் கொண்டு செல்லும், சுவனத்தின் திறவுகோலாகவும் இருக்கிறது இந்த தொழுகை தான். நிச்சயமாக இணைந்து கொள்ளுங்கள். கிளைமேட்டை பாருங்கள் நண்பர்களே, எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஒரு ஃபஜ்ருடைய நேரத்தில் வர்ற மாதிரி அந்த மாதிரி இருக்குது கிளைமேட் இன்றைக்கு பள்ளியில். அவ்வளோ குளு குளுப்பாக இருக்குது. அது கிளைமேட் ரொம்பவே நல்லா இருக்குது. வெயிலே இல்லை, பறவைகள் கீச்சிட்டே போகுது பாருங்கள். ஆனால் அது அதோட கடமையை 5 வேலையும் அது செஞ்சு கொண்டு தான் இருக்குது, மிருகங்கள் பறவைகள் எல்லாம். ஆனால் நம்ம தான் செஞ்சிடறோம் இல்லை. ஒவ்வொரு மரங்களும் திக்ர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது பாருங்கள். காற்றில் அசைகிற ஒவ்வொரு மரங்களும் அதுக்கு திக்ர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. அல்லாஹ்க்கு ஷுக்குர் செஞ்சு கொண்டு தலைவணங்கி கொண்டு தான் இருக்குது. நிச்சயமாக பாழாக போன மனுஷன் நம்ம தான் ஒன்றுமே செய்கிறதில்ல. நல்லா மூக்கு பிடிக்க திங்கிறோம், குப்புறா விழுந்து படுக்கிறோம், நல்லா என்ஜாய் பண்ணுறோம். அல்லா தார உழைப்பை நான் உழைச்சேன் நான் உழைச்சேன்னு மாறுதட்டி பெருமை அடிக்கிறோம். நம்மளை உழைச்சோம், நம்ம முயற்சி செஞ்சோம், அல்லாஹ் தான் கொடுக்கறது, அவ்வளோதான். அப்படி எண்ணம் இல்லையே யாருக்கும். நான் உழைத்தேன் நான் உழைத்தேன், எந்த பணம் எந்த காசு எந்த சொத்துன்னு தான் நம்ம கதைக்கிறோம் எல்லாரும், இல்லையா நண்பர்களே? ஆனால் இது எல்லாம் எனக்கு அல்லாஹ் தந்தான்ன்றதை யோசிக்கிறது இல்லை. இன்ஷா அல்லாஹ் இன்னும் 7 2 9 நிமிடங்கள், இன்னும் 9 நிமிடங்கள் நேரலைக்கு இருக்குது. நூற்றுக்கணக்கான நண்பர்கள் நேரலையில் இருந்தாங்க. ஆனால் இப்போ 6 பேர் தான் நேரலையில் காட்டுது. அப்படியே டவுன் ஆகி டவுன் ஆகி போயிடுவாங்க, நிற்க மாட்டாங்க, ஸ்டே பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் பொறுத்திருக்கவும் மாட்டாங்க. இப்போ 3 பேர் ஆயிடுச்சு. பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அப்படியே நேரம் நெருங்கும் போது ஒரு 5 நிமிடங்களுக்கு முன்பாக இந்த நேரலையை துண்டித்து விட்டு அதானுக்கான நேரலையை இணைந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். புதிய சேனல் என்ற காரணத்தால் நாங்கள் ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே அதிகமாக நேரலை செய்யும்போது அதிக ரீச்சிங் இல்லை. காரணம் என்னென்னு சொன்னால் யூடியூப் அல்காரிதம் இப்படி தான் இருக்குது எங்களுக்கு. ஏன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் இல்லை தானே, புதிய சேனல் தானே. அப்போது நேரலைக்கு வந்து சஜஷன் போகாது, ஸ்க்ரோலிங் போகாது, மற்றது யூடியூப் ரெக்கமெண்டேஷன் இருக்காது எங்களுக்கு. ஏன்னா வளர்ந்து கொண்டு வர சேனல்களுக்கு அப்படித்தான் இருக்கும் ஆரம்பத்தில்.
அப்போ நாங்கள் சஜஷனில் போகணும்னு சொன்னால் இப்படி தான் 10 நிமிஷத்துக்கு உட்பட்ட மாதிரி தான் நேரலைகளை வச்சுக்கொள்ளணும். குறைந்தது 8க்கு மேலே 10க்குள்ளே வச்சுக்கிட்டா தான் நுண்டு வாடிக்கையாளர் இருப்பாங்க. அதால் தான் இன்ஷா அல்லாஹ் இந்த நேரலை நெருங்கும் போது ஒரு 5 நிமிடத்தில், இன்னும் 7 நிமிடம் இருக்குது, இன்னும் ஒரு 2 நிமிடத்தில் இதை குயிட் பண்ணிவிட்டு புதிய நேரலைக்கு வருவோம். நண்பர்களே, சப்ஸ்கிரைப் செய்து சேனலுடன் இணைந்து கொள்ளுங்கள். நேரலைக்கு உடனே ஷோ உங்களுக்கு காட்டலைன்னு சொன்னால் புதிய நேரலைக்கு நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு சேனல் பேஜுக்கு வாங்க. அப்படி வரும்போது சேனலை கிளிக் பண்ணும்போது சேனல் லோகோக்கு மேலால் ஒரு ரவுண்டாக ஒரு வட்டம் இருக்கும். அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நேரலை செய்து கொண்டிருக்கிற சேனல்னு சொல்லி காட்டும். அதுதான் அந்த சிம்பிள். அதாவது சேனல் லோகோக்கு மேலே ஒரு ரவுண்டாக வட்டம் இருக்கும். அப்போதெல்லாம் அந்த சேனல் வந்து நேரலை செய்து கொண்டு இருக்கின்றதை உறுதிப்படுத்துறது. ஸோ அப்போ அப்படி கூட நீங்கள் நேரலையில் இணைந்து கொள்ளலாம். சிலருக்கு வந்து ரெக்கமெண்டேஷனில் வந்துடும், சிலருக்கு வந்து ப்ரௌசிங் பேஜ்லேயே வந்துடும், சிலர் வந்து பேஜுக்குள்ளே போனால் தான் தெரியும், இல்லது சிலருக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும். இன்ஷா அல்லாஹ். 26. நான் இப்போ இன்ஷா அல்லாஹ் இதை குயிட் பண்ணிவிட்டு புதிய நேரலைக்கு வரேன். இதில் இருந்த நண்பர்கள் அப்படியே அதிலையும் இணைந்து கொண்டால் மிச்ச சந்தோஷமாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இணைந்து கொள்வீங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் இருந்ததுக்கு, பொறுமையாக கேட்டதுக்கெல்லாம் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலியை தருவான். இதுதான் எங்களோட அழகிய பள்ளி வாயில், பார்த்துக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் இதை குயிட் பண்ணிவிட்டு புதிய நேரலைக்கு வருகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.